இப்போ பார்த்தோன்னா அஜய் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே விஜய் கால் பண்ணி சொல்கிறாங்க, இந்த மாதிரி என்ன உனக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க, யார் அப்படின்னு கேட்குறப்ப இந்த மாதிரி வெண்ணிலாவோட மாமாவும் பசுபதியும் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்க. நம்ம இது அஜய் வந்து அங்கே நல்லா பேசி அங்கே ஸ்க்ரூ கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு நல்ல பையன் மாதிரி இங்கே விஜய்கிட்ட பேசுகிறாங்க, நீ உடனே கிளம்பி வா, இதை வந்து தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. விஜய் வர வைக்கிறக்காக இந்த மாதிரி சொல்கிறாங்க. விஜய் என்ன செய்கிறாரு, இங்கே கிளம்பி வராங்க. விந்தனே இங்கே வந்து மீடியாக்காரங்களாம் வராங்க. வந்தோடனே இந்த மாதிரி இந்த பொண்ணை வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிட்டு ஏமாற்றிட்டீங்க அப்படின்றாங்க. நான் ஒன்றும் கல்யாணமே பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன ஆதாரம் இருக்குன்னு, இந்த பொண்ணு கையில் ரிங் இருக்குது அப்படின்றாங்க. அது வந்து நான் முன்னாடி போட்ட ரிங்கு சும்மா வே இதாக தான் ஃப்ரெண்ட்லியாக தான் போட்டேன், இந்த மாதிரி எங்களுக்கும் அவங்களுக்கும் எந்த கல்யாணம் கர்மானம் எதுவும் இல்லை அப்படின்றாங்க. அவங்களுக்கு வந்து முடியாமல் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க, அவங்களுக்கு உதவி பண்ணணுன்றக்காக எங்கள் வீட்டில் வந்து கூப்பிட்டு வச்சுருந்தோம், வேறு எதுவுமே இல்லை, என் ஒய்ஃபு காவேரின்றாங்க. காவேரிக்கு உங்களுக்கும் அக்ரிமெண்ட் கல்யாணம் தானே போட்டாங்க, நீங்கள் என்ன ஒன் இயர் முடிஞ்சு போச்சுல, நீங்கள் பிரிஞ்சு போவோம் தானே அப்படின்றாங்க. இது என்னோடய ஒய்ஃபு, இப்போ என்னுடைய ஒய்ஃபு குழந்த வேற இருக்குது, கன்சீவாக இருக்கா, அவளை விட்டு நான் பிரிஞ்சு போக முடியாது, அவள் தான் என்னோடய ஒய்ஃபுன்றாங்க. கன்சீவாக இருக்க விஷயம் தாத்தா பாட்டி எல்லாத்துக்கும் தெரியுது, மீடியா மூலியமாகவும் தெரியுது. மீடியாவில் இந்த நியூஸ் பரவிட்டே இருக்கிறத வீட்டில் இருக்கவங்க காவேரியோட ஃபேமிலி எல்லாருமே பார்க்குறாங்க. என்ன சொல்கிறாங்க, காவேரி வந்து கன்சீவாக இருக்காளா, ஒருவேளை இந்த நியூஸ்க்காக சொல்கிறாங்களோ என்ன ஏன்னே தெரியல, இல்லை உண்மையாகவே கன்சீவாக இருக்கா அப்படின்றாங்க. இந்த விஷயத்த காவேரிட்டையும் கேட்குறாங்க. ஆமாம் நான் கன்சீவாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு காவேரி அம்மா வந்து ஷாக் ஆகிறாங்க, ஏன் இவன் நம்மகிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஷாக் ஆகி கவலையில் இருக்காங்க. இங்கே பார்த்தோன்னா தாத்தா பாட்டி எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. விஜயோட தாத்தா சொல்கிறாங்க, ஒருத்தவங்க உதவி பண்ணதுக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை வரும் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. அன்னைக்கு வந்து பாவம் அந்த பொண்ணை வந்து சரி பண்ணது இந்த விஜயனால் மட்டும்தான் இன்றைக்கி முடிஞ்சிச்சு. அதை புரிஞ்சுக்கிறாம தேவையில்லாமல் இவனை வந்து பழி போடாதீங்க, அவனுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, இப்போ அந்த குழந்தை கன்சீவாக இருக்குது, அதை பார்க்காம தேவையில்லாமல் நீங்கள் இந்த மாதிரி மீடியா பொதனிக்கு வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா செம்மையாக திட்டி விட்டுறாங்க அந்த மீடியாக்காரவங்களை. இதெல்லாம் பார்த்துட்டு பசுபதி என்ன செய்யணும்னு முழிக்கிறாரு.